இங்கே பாருங்க, ஜேஎஸ் அக்ரோ பாரத் நிறுவனத்தின் புதிய வரவு, புதிய கண்டுபிடிப்புங்க. எரு கலைக்கிற மிஷினுங்க. அவங்க பல பொருட்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், பாரத் ஹைட்ராலிக் பிடிஓ ட்ராலிங்க. அதாவது இது வந்து பிடிஓவில் இயங்கக்கூடியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனியாகவே ஹைட்ராலிக் டேங்க்கும் வச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஆக்சிலுக்கும் பிடிஓவே ரன் பண்ணுங்க. நீங்கள் சேறு சகதியான இடத்துலையும் இதை எடுத்து போகலாம். இதில் வந்து பாருங்கள், பிளான்ட்ரி டிரைவ் ஆக்சில் போட்டு தாங்க பவரை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ லோடாக இருந்தாலும் சேத்துல போனீங்கன்னா நல்லா வலிமையாக டிராக்டர் எந்த அளவுக்கு லோடு பிடிச்சி இருக்குதோ அதே மாதிரி பாருங்கள், இந்த பிடிஓ ஆக்சில் லோடு பிடிச்சி எடுக்கும். இதில் வந்து பாருங்கள், எரு எப்படி கலைக்கிறதுனா நம்ம டிப்பர்லாம் தூக்க வேண்டிய வேலை கிடையாதுங்க. இதுக்கு பாருங்கள், மேலே ஒரு ஹைட்ராலிக் ரேம்பு பம்ப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணுன்னா, நீங்கள் ஆப்ரேட் பண்ணோடனே பாருங்கள், இது அப்படியே நகர்த்திட்டு போங்க. நகர்த்திட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா இது உள்ளே இருக்கிற எருவோ இல்லை வேறு எந்த பொருள் நீங்கள் லோடு ஏற்றினாலும் லோடு இறக்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்குங்க. இது எரு எப்படி கலைக்குதுன்னா, பின்னாடி பாருங்கள், எருவு கலைக்கணும்னா இந்த வீலை ரெண்டு ஆப்ரேட் பண்ணிங்கன்னா இந்த வீலை சுற்றுது பாருங்கள். இதை சுற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த எருவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நிலத்தில் ஆட்கள் விசுறது கூட சிறப்பாக செய்யுங்க. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பாருங்கள், பிடிஓ ஓடினே இருக்கும், ஹைட்ராலிக் டேங்கும் அதிலே வந்துருங்க. இந்த வால்வு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்டர் டிரைவர் சீட்டு பக்கத்துலேயே இருக்குங்க, அதை அவர் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதிலே இன்னொரு அட்டாச்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேல் லிஃப்டருங்க. அதாவது ஃப்ரண்ட்டில் ஏதாவது வெயிட் ஏற்றலாம், அதாவது வைக்க கட்டு ஏற்றி வைக்கலாம், இல்லை ஒரு நெல் மூட்டை ஏற்றலாம். ஏதோ ஒரு பொருட்கள் இருந்தாலும் ஜேசிபியில் என்னென்ன வேலை செய்கிறீங்களோ ஃப்ரண்ட்டு தூக்கிறதுக்கு வெயிட் லிஃப்ட்டுங்க, அதாவது தூக்கி வச்சுக்கலாம். இது விவசாயிகளுக்கெல்லாம் பத்தாள் செய்ய வேண்டிய வேலையை ஒத்தாள் செய்யலாங்க. இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. விவசாய மக்கள்லாம் ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்திட்டுங்க. இதை கண்டிப்பாக ஒரு ஷேர் பண்ணுங்கள், விவசாயிகளுக்கு பயனுள்ளதாகவே இருக்குங்க.